நீயும் உன் உபதேசமும். உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. ஒன்று தீமோத்தேயு நான்கு பதினாறு. நீ எனக்காக அநேக வார்த்தைகள் பேசலாம், அநேகர் உன் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கலாம். ஆனால் உன் வாழ்க்கை உன் வார்த்தைகளுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். நீ சொல்வதொன்று செய்வதொன்று என்றில்லாமல் சொல் தவறாதவனாய் இருக்க வேண்டும். நான் என் நாவினால் சொன்னபடியே என் கரங்களினால் செய்கிற தேவன், நான் செய்கிறதையே வாக்குத்தத்தங்களாக தருகிற தேவன் என்பதை நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறாய். உன்னுடைய உபதேசம் எப்பொழுதும் உப்பால் சாரமேற்றப்பட்டதாகவும் கேட்கிற யாவருக்கும் அது பிரயோஜனமானதாகவும் இருக்க வேண்டும். இதற்கு உன்னை இன்று ஒப்புக்கொடு. மற்றவர்கள் பரலோகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு தகுதிப்படுத்த உபதேசம் பண்ணுகிற நீயே என் பரலோகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு தகுதியற்றவனாக மாறிவிடாதபடிக்கு உன் சரீரத்தையும் உன் ஆசை இச்சைகளையும் அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துவாயாக. அப்பொழுது நீ உன்னையும் உன் உபதேசத்தை கேட்கிறவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் பாவம் காணப்படுமாயின் அது உன்னையும் உன் உபதேசத்தையும் பலவீனப்படுத்தும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என் உபதேசத்தை கேட்கிறவர்கள் பரலோகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு நான் என்னை இன்று அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.